காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இடைநிறுத்தம். சீரற்ற காலநிலையால் பதினெட்டு மாவட்டங்கள் பாதிப்பு. சட்டவிரோதமாக கடத்தப்படவிருந்த பீடி இலைகள் மீட்பு. பிரான்சின் லூவ்ரே அருங்காட்சியக கொள்ளை, இருவர் கைது. இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை மீள ஆரம்பம். பெண்களுக்கான பரிதிவட்டம் எறிதல் போட்டியில் வினோதினி லக்மாலிக்கு வெண்கலப் பதக்கம். காங்கேசன்துறை மற்றும் நாகப்பட்டினம் இடையேயான பயணிகள் படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பயணிகள் படகு சேவை இன்று முதல் டிசம்பர் வரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த கடல் பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த பயணிகள் படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பதினெட்டு மாவட்டங்களில் ஏழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று பதினான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பதினோரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இதுவரை கிடைக்கப்பெற்ற மழை வீழ்ச்சி காரணமாக நில்வலா கங்கை, கிங்கங்கை, களுகங்கை மற்றும் அத்தனகலு ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்கள் உயர்மட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு தொன் பீடி இலைகள் மற்றும் பீடி இலைகளை கடத்த பயன்படுத்திய வேன், நான்கு மோட்டார் சைக்கிள்கள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்ட கடற்கரையோர பகுதி வழியாக இலங்கைக்கு மஞ்சள், பீடி இலை, டீசல் மற்றும் பல்வேறு பொருட்களை அவ்வப்போது கடத்தி செல்லும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதனை போலீசார் தொடர்ந்து தீவிரமாக கண்காணித்து தடுத்து நிறுத்தி பல கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் பொருட்களை பறிமுதல் செய்து வருகின்றார்கள். இந்நிலையில் தூத்துக்குடி கடற்கரை வழியாக பீடி இலைகள் கடத்தப்பட இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி ரோச் பூங்கா கடற்கரையில் சந்தேகத்துக்கிடமாக நின்றிருந்த வாகனத்தை சுற்றி வளைக்க முயன்ற போது அதில் இருந்தவர்கள் தப்பிச் சென்றுள்ளார்கள். பறிமுதல் செய்யப்பட்ட பீடி இலைகள், சரக்கு வாகனம் மற்றும் படகுகள் அனைத்தும் விரைவில் சுங்கத்துறைக்கு ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாரிஸில் உள்ள லூவ்ரே அருங்காட்சியகத்திலிருந்து விலை மதிப்பற்ற நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். லீ பாரிசியன் செய்தித்தாள் வெளியிட்டுள்ள தகவலின்படி பாரிஸின் புறநகர் பகுதியான சீன் செயின்ட் டெனிஷை சேர்ந்த ஒருவர், மற்றவர் சார்ல்ஸ் டி கால் விமான நிலையத்தில் வைத்தும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் அமைந்துள்ள லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நூற்றி இரண்டு மில்லியன் டாலர் மதிப்பிலான எட்டு நகைகளை திருடர்கள் கொள்ளையடித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். கட்டுமான தொழிலாளர்கள் போன்று வேடமிட்டிருந்த திருடர்கள் இரண்டாவது மாடியை அடைந்ததும் வெறும் ஏழு நிமிடங்களில் இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளார்கள். முற்பகல் ஒன்பது முப்பத்தெட்டுக்கு அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்காக அவர்கள் இரண்டு மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தியதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள்.
இந்தியா சீனா இடையே இன்று முதல் நேரடி விமான சேவை மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இமாலய பகுதியில் இடம்பெற்ற இராணுவ மோதல்களை தொடர்ந்து ஐந்து வருட காலமாக விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் தற்போது விமான சேவைகளை ஆரம்பிக்க இணக்கம் காணப்பட்டுள்ளது. விமான பயணங்களை மீண்டும் தொடங்குவது மக்களுக்கு இடையேயான தொடர்பை அதிகரிக்கும் மற்றும் இருதரப்பு பரிமாற்றங்களை படிப்படியாக இயல்பாக்குவதற்கு உதவும் என்றும் இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய வணிக விமான நிறுவனமான இண்டிகோ தினசரி விமானத்தை இயக்க உள்ளது. இந்த விமானமானது இன்றிரவு பத்து மணிக்கு கொல்கத்தாவிலிருந்து குவான்சோவுக்கு புறப்பட்டுள்ளது. மேலதிக விமான சேவைகள் அடுத்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்களுக்கான பரிதி வட்டம் எறிதல் போட்டியில் வினோதினி லக்மாலி நாற்பத்தி மூணு தசம் பூஜ்ஜியம் ஒரு மீட்டர் தூரம் எறிந்து வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தியுள்ளார். அதேபோன்று நான்காவது தெற்காசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆடவருக்கான நூற்று பத்து மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் ரொஷான் ரணதுங்க வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். பதிமூணு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் வினாடிகளில் இவர் ஓட்டத்தை நிறைவு செய்தார். இந்த போட்டி இந்தியாவில் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.